Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு ஹெல்த்தியான கருப்பு உளுந்து துவையல் செஞ்சுருக்கேங்க. இது துவையல்னு சொல்லலாம், சட்னின்னு சொல்லலாம். இது எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சட்னிக்கு செம டேஸ்ட்டாக இருந்தது. சாதத்துக்கும் இது நம்ம சாப்பிடும்போது அவ்வளவு சுவை. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நம்ம சாப்பிட்டோம்னா சுவையே தனி தாங்க. இப்போ நான் இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். உடைச்ச கருப்பு உளுந்து நம்ம எடுத்துக்கணும். துவையலுக்கோ சட்னிக்கோ இதுதான் கரெக்டாக இருக்கும். வேர்க்கடலை ஓரளவு எடுத்துக்கிட்டால் போதுங்க. அதை விட கம்மியாக எடுத்துக்கலாம். இதை விட கம்மியாக எள் எடுத்துக்கணும். இப்போ தேங்காய், கொத்தமல்லி தழை, புளி சிறிதளவு ஒரு அரை நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கிட்டால் போதுங்க. அதிகமாக புளிப்பு இருக்கக்கூடாது. இப்போ நான் ஒன் பை ஒன்னாக இதை வறுத்துக்க போகிறேன். கருப்பு எள் என்கிட்ட இல்லை, வெள்ளை எள் இருந்ததுனால வெள்ளை எள்ளையே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு முக்கியமாக இந்த கருப்பு உளுந்து தான் முக்கியம். அதனால் நான் இதை பொன்னிறமாக வறுத்துக்க போகிறேன். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அயன் அதிகமாக இருக்குது. எலும்புகளுக்கு இது ஒரு போஷாக்கான ஒரு உணவு. இதை வந்து எந்த விதத்தில் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம பொன்னிறமாக வறுக்கணும். கொஞ்சம் இதாக நான் வறுக்கக்கூடாது. நல்லா பொன்னிறமாக பார்த்து வறுத்து எடுத்து போட்டுக்கணும். இப்போ நான் எள்ளையும் அதை பொரிஞ்ச பிறகு எடுத்து அதோடு சேர்த்த போகிறேன். எள் வந்து ரொம்ப ஹெல்த்திங்க. இதில் வந்து இதுலேயும் அயன் அதிகமாக இருக்கிறதுனால உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. வேர்க்கடலையும் எல்லாருக்குமே தெரியும். இந்த வேர்க்கடலை வந்து நான் சிறிய வயதுலேருந்தே சாப்பிட்டுட்டு தான் வரேன். அதாவது நான் வேர்க்கடலை பற்றி முக்கியத்தை பற்றி காந்திஜி கூட ஏதோ இதில் சொன்னாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். எப்போ பார்த்தாலும் வேர்க்கடலை சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு. அதனால் உங்களுக்கு நான் இன்றைக்கி அதை நினைவு கூர்றேன், அவ்வளோதான். இந்த மூணையும் நம்ம சட்னி செஞ்சு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அடிக்கடி இந்த வேறு வித சட்னிகள் செய்யும்போது இந்த சட்னி செஞ்சுக்கலாம். கொஞ்சம் தேங்காய், கொத்தமல்லி தழை, புதினா இருந்தாலும் இதோட சேர்த்து போட்டுக்குங்க, நல்லா தான் இருக்கும். நான் அது கூட செஞ்சு சாப்பிட்ருக்குறேன், நல்லா இருந்தது. இப்போது வரமிளகா எல்லாமே நம்ம வறுத்துக்கிட்டோம். வறுத்து இதுக்கு வரமிளகாய் தான் பெஸ்ட்டாக இருக்குங்க, பச்சை மிளகா வேண்டாம். இப்போ நான் எல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்க போகிறேன். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாங்க. ரொம்ப கொர கொரப்பெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா உளுத்தம்பருப்பு நல்லா நைஸாக இருக்கணும், சாப்பிட்றதுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். வேர்க்கடலை மட்டும் இருந்தால் கூட கொர கொரப்பாக அரைக்கலாம். இது வந்து உளுத்தம்பருப்புங்கிறதுனால நம்ம நைஸாக அரைச்சி தான் சாப்பிடணும். இப்போ நான் அரைச்சிட்டேன். இதை ஒரு தாளிப்பு, சிறு தாளிப்பு கொடுத்தா போதுங்க. பெருங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, எல்லாம் போட்டு நான் கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து தாளிப்பு கொடுத்தாச்சுங்க. அவ்வளோதாங்க. இட்லிக்கு இது சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்க எலும்பு வளர்ச்சி அதிகரிக்கும். இன்னொன்றுங்க, அதாவது உயரம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்களான்னா உயரம் அதிகமாக ஆவாங்க, சீக்கிரமாக உயரமாவாங்க என்பது என்னுடைய உண்மையான கருத்து. நான் 18 வயசில் யோகா கற்றுக்கும் போது யோகா மாஸ்டர் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி உயரம் ஆகணுன்னா எலும்பு உறுதிக்கு இந்த உளுத்தம்பருப்பு கஞ்சி செஞ்சு குடிங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் நான் அதுக்காக தான் நான் இதை சொன்னேன். அப்போ நான் கொஞ்சம் குள்ளமாக இருந்தேன். ஆனால் எக்ஸசைஸ் பண்ணணும். இதெல்லாம் சாப்பிட்டா கூட எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் பண்ணால் தான் உயரமும் ஆவாங்க, எலும்பு உறுதி பெறும். Bangalore To Salem food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.